பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடம் அவுனுல் மஅபூத், இறைவனின் உதவி. அடியானுக்கு நிரந்தரமான எதிரியாக இருக்கக்கூடியவனை வெளிப்படுத்துவதில் இறைவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய உதவி என்ற இந்த சிறுநூலை பார்த்து வருகிறோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அல் வக்ஃபத்து சாலிசா, மூன்றாவது நிறுத்தம். மாதா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் எதை நாடுகிறார்? மின் பனி ஆதம், ஆதமுடைய மக்களிடத்திலே, ஆதமுடைய பிள்ளைகளிடம், அதாவது மனிதனிடம் எதை செய்ய ஷைத்தான் நாடுகிறான்? ஒன்னாவது, மாதா யுரிது ஷைத்தானு யா அஹிப்பதி மின் பனி ஆதம். எனது நேசத்துக்குரிய மாணவர்களை, ஷைத்தான் மனிதனிடமிருந்து எதை நாடுகிறான்? மனிதனிடத்துல என்ன செய்ய அவன் நாடுகிறான்? ஒன்னாவது, யுரீது ஷைத்தான், ஷைத்தான் நாடுகிறான், ஐ யக்ஃபுரு பில்லாஹ், மனிதர்கள் அல்லாஹுவை நிராகரிக்க வேண்டும். ஷைத்தான் நாடுவது என்ன? முதல்ல நாடுறது எதை நாடுகிறான்? மனிதன் அல்லாஹ் என்ன செய்யணும்? நிராகரிக்க வேண்டும். வ யுஷ்ரிகு பிஹி, அல்லாஹுக்கு இணையை கற்பிக்க வேண்டும். அல்லாஹிற்கு இணையை கற்பிக்க வேண்டும். அல்லாஹுக்கு இணையை என்ன செய்யணும்? இந்த மாதிரி அல்லாஹுவை வணங்காம ஷைத்தானை, சிலைகளை வணங்க வேண்டும். அதற்காக அவன் என்ன செய்யறான்? முயற்சி பண்றான். அதுல இருந்து தப்பிச்சுட்டா ஒருத்தன் வந்து ஆஹ் அல்லாஹுவை நிராகரிக்கல, அல்லாஹ் ஏற்றுக்கொள்றாரு அப்படி சொன்னா, அடுத்து அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய தர்கா வழிபாடு, மன்னரை வழிபாடு, அல்லது இது போன்ற இணை கற்பிக்கக்கூடிய செயல்களை என்ன செய்கிறான்? அந்த மனிதனுக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறான். யாருமா? ஷைத்தான். அடுத்து அதிலிருந்து ஒருவன் தப்பித்து விட்டால் இரண்டாவது இரண்டாவது ஐ யப்ததஉ ஃபீ தீனில்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில இல்லாத புதுமைகளை ஏற்படுத்த மனிதர்கள் புதுமைகளான விஷயங்களை செய்ய ஷைத்தான் நாடுகிறார், தூண்டுகிறான். ஷிர்கு இல்ல, குஃப்ர் இல்ல, ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை நிராகரிப்பு செய்யறதுன்னு தவிர்ந்து கொண்டார், ஷிர்கிலிருந்து தவிர்ந்து கொண்டார். அடுத்து ஷைத்தான் என்ன செய்வான் தெரியுமா? விட மாட்டான். அந்த அடியான் என்ன செய்யணும்? மார்க்கத்தில் இல்லாத பிதாவை செய்யணும். அப்ப பிதாவான விஷயங்கள், மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை செய்ய அதை அழகுபடுத்தி காட்டிக்கொண்டே இருப்பான் ஷைத்தான். உதாரணமாக பர்த்டே கொண்டாடுறது, மீலாது விழா கொண்டாடுறது, மௌலுது ஓதுறது, அதே போல மார்க்கத்தில் இல்லாத ஹத்தம், ஃபாத்திஹாக்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் எத்தனையோ நிறைய இருக்குது. திருமணங்கள் எடுத்துக்கொண்டா அதுல நிறைய மார்க்கத்தில் இல்லாத சடங்குகளை ஷைத்தான் வழிகாட்டி இருக்கிறான். ஒரு மரணம் வந்து விட்டால் அதுல நிறைய சடங்குகளை மார்க்கத்தில் இல்லாத பிதாக்களை காட்டியிருக்கின்றான். நிறைய மக்களை ஷைத்தான் என்ன செஞ்சிருக்கிறான்? பிதா என்ற வழிகாட்டில விழ வைத்திருக்கிறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இது ரெண்டாவது அவனுடைய சூழ்ச்சி. மூன்றாவது சூழ்ச்சி, ஒருவன் வந்து பிதா செய்யறதுல இருந்து தவிர்த்து கொண்டானா பெரும் பாவங்கள் செய்ய தூண்டுகிறான். ஷைத்தான் என்ன செய்கிறான்? ஐயசுல்லாஹ பிஃபிஅலி கபாயிரி துனூப், பெரும் பாவங்களை செய்ய செய்வதன் மூலமாக அல்லாஹுக்கு மாறு செய்ய வைக்க வேண்டும் என்று ஷைத்தான் நாடுகிறான். அதற்கு முயற்சி செய்கிறான். திருடு, நீ என்ன செய், நீ மது அருந்து, நீ என்ன செய், இறைவன் தடுத்த விபச்சாரமான காரியங்களை நீ செய், நீ வந்து என்ன செய், நீ பெற்றோருக்கு மாறு செய், பெற்றோருக்கு நோவினை செய். இந்த மாதிரியான செயல்களை செய்ய ஷைத்தான் என்ன செய்கிறான்? தூண்டுகிறான். பெரும் பாவங்களை செய்ய தூண்டுகிறான். பெரும் பெரும் பாவங்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெரும் பாவங்கள் இருந்து அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும், நாம தவிர்த்து கொள்ள முயற்சி செய்யணும். பெரும் பாவம் செய்ய நாம செய் நாம செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மிடத்துல அதிக போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டே இருப்பான். யாருமா? ஷைத்தான். பெரும் பாவம் செய்ய வைக்க முயற்சி செய்து கொண்டே இருப்பான். நாம அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடி தவிர்த்து கொள்ள வேண்டும். நாலாவது, பெரும் பாவத்திலிருந்து தவிர்த்தோமா சிறு பாவங்களை செய்ய வழிகாட்டுவான் ஷைத்தான். நான்காவதாக மனிதர்களிடமிருந்து அவன் நாடக்கூடிய செயல் என்ன? ஐ யஅசுல்லாஹ பிஃபிஅலி ஸகாயிரி துனூப், சிறு சிறு பாவங்களை செய்வதன் மூலம் அல்லாஹுக்கு அடியார்கள் மனிதர்கள் மாறு செய்ய வேண்டும் என்பதை ஷைத்தான் நாடுகிறான். சிறு சிறு பாவங்கள் நல்லா பாருங்க, பணம் சார்ந்த பா பாடம் நடத்தும் போது கிள்றது, நோன்றது, அதே போல ரோட்ல சா சாப்பிட்டுட்டு நின்றுட்டு சாப்பிட்டுட்டே போட்டு சாப்பிட்டுக்கிட்டே வாழைப்பழத்தை தொல்லி அப்படி தூக்கி போட்டுட்டு போறது, இதெல்லாம் சிறு சிறு பாவங்கள். அது எத்தனை பேருக்கு அது தொல்லையா இருக்குது. சைக்கிளை வந்து மக்களுக்கு இடையூத்தன மாதிரி நிறுத்துறது, அஹ் அதே போல வீட்டுல வந்து சேட்டைகள் பண்றது, பிறருக்கு துன்பத்தை கொடுக்கறது, அஹ் இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்னது? பாவமான சிறு சிறு பாவங்கள். இந்த மாதிரி சிறு சிறு பாவங்களை செய்வதன் மூலமாக அல்லாஹுக்கு மனிதர்கள் மாறு செய்ய வேண்டும் என்பதை ஷைத்தான் விரும்புகிறான். அடுத்ததாக இதுல இருந்து ஒருத்தர் வந்து தவிர்த்து கொண்டாரா, அடுத்ததாக அவன் செய்யக்கூடிய செயல் என்ன தெரியுமா? ஐயதவஸ்ஸஉ, அந்த மனிதர்களுக்கெல்லாம் அப்படி விசாலப்படுத்தி விசாலப்படுத்தி வைக்க, வீண் விரயம் செய்ய, தேவைக்கு அதிகமாக உண்பதிலும் ஆகுமானதான். சாப்பிடுறது வந்து ஆகுமானது, ஆனா அதுல என்ன செய்ய வைக்கிறான் தெரியுமா? நிறைய உணவுகளை வாங்கி சாப்பிட வைக்கிறான், தூண்டுறான். அதுல வீண் விரயம் செய்யறாங்க, பாக்குறோமா இல்லையா? அதே போல drinks, cool drinks, cool drinks என்னமா, அதுல தேவையில்லாத நிறைய வாங்கி குடிக்கிறது, அதனால நிறைய உபாதைகள் ஏற்படுது. அதே போல மல்பஸ், ஆடை, அழகான ஆடை இருக்கும், போதுமான ஆடை இருக்கும், நிறைய ஆடைகளை வாங்கி காசை வீண் விரயம் செய்யறது. அதே போல மஸ்கன், வீடு இருக்கும், போதுமான வீடு இருக்கும், இன்னும் ரெண்டு மூணு வீடுகளை கட்டுறது, இன்னும் நிறைய லேண்டை வாங்கி போட்டு என்ன செய்யறது, அஹ் அதுல வீண் விரயம், அதுல வந்து என்ன செய்யறது, அதுலயே தன்னுடைய கவனத்தை, மனிதனுடைய கவனத்தை அதிலேயே செய்ய செலுத்த வைக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விஷயத்துல அவர் ரொம்ப அலட்சியமா இருப்பார். அவருடைய நோக்கம் எல்லாம் என்னவா இருக்கும்? நல்லா சாப்பிடணும், நல்லா நல்லா என்ன செய்யணும், நல்லா ஆஹ் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கணும், நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் நிறைய விதவிதமா வாங்கி குடிக்கணும், அதுக்கு நல்ல ட்ரெஸ் போடணும், நல்ல லக்ஸரி லைஃபா இருக்கணும், பைக் வாங்கணும், அந்த மாதிரி கார் வாங்கணும். அதே போல இந்த மோதிரம் தே- தேவையே இல்லை, ஒரு மோதிரம் வெள்ளி மோதிரம் போதும் போதும், தேவையில்லை. மோதிரம் போடுறது ஆகுமானதுதான். ஆனா இங்கிட்டு ஒரு மோதிரம், இங்கிட்டு ஒரு மோதிரம், ஆஹ் விதவிதமான கருப்பு மோதிரம், அந்த மோதிரம், இந்த மோதிரம் சொல்லி போடுறது. ஒரு வாட்சி போதும், பார்த்தா ஒரு நாள் ஒரு வாட்சி, அடுத்த நாள் இன்னொரு வாட்சி, அடுத்த நாள் இன்னொரு வாட்சி, இப்படி இதெல்லாம் வந்து யார் ஏற்படுத்துறது? ஷைத்தான் தான் தூண்டுறான். நம்ம ஒரு வாட்சி நமக்கு போதும், என்ன செய்யறது, நிறைய வாட்சிகளை போட வைக்கிறது. அப்ப இப்படியே நம்மளை தூண்டிட்டு நீங்க பாருங்களேன், போட்டு வந்து இப்படியே நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. பாடம் ஓத வேண்டிய சமயத்துல பாடத்தை ஓதாம எதை நோண்டிட்டு இருக்க வைப்பான் ஷைத்தான். இந்த வாட்சியை நோண்ட வைக்கணும், வைக்கிறானா இல்லையா வாட்சி, அப்புறம் வந்து மோதிரத்தை நோண்டுறது, அப்புறம் மட்டும் என்ன செய்யறது, இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் செய்ய தூண்டுவது யாருமா? ஷைத்தான். சரிங்களா? இதன் மூலமாக ஆகமான விஷயங்களில் அளவுக்கு அதிகமாக செயல்பட வைத்து அல்லாஹுக்கு வழிபடுவதில் அலட்சியமாக இருக்க ஷைத்தான் நாடுகிறான். ஆறாவது ஆறாவது எது ரொம்ப சிறப்பானதோ அதை விட்டுட்டு அதை விட சிறப்பு குறைவாக உள்ள விஷயங்களை ஈடுபட வைக்கிறது. சரிங்களா? அஹ் நல்ல பிள்ளைதான் என்ன செய்யறான்னு சொன்னா, இப்ப உதாரணமாக பாருங்க, குர்ஆன் ஓதுறது வந்து என்னது, ரொம்ப சிறந்த செயல். நீச்சல் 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 கற்றுக்கொள்வது என்பது என்னது, அதுவும் சிறந்த செயல். நீச்சலை விட எது சிறப்பு? குர்ஆன் கிளாஸ். இப்ப இன்னைக்கே நீங்க பாருங்க, இப்ப நிறைய மாணவர்கள் சில சமயங்களை வராம போவாங்க. ஏத்தா வரல, நான் அந்த கராத்தா கிளாஸுக்கு போனேன். ஏத்தா வரல, நான் ஃபுட்பால் கிளாஸ் போனேன். ஏத்தா வரல, நான் வந்து ஸ்விம்மிங், அது என்னது ஸ்விம்மிங்கா, ஸ்விம்மிங் கிளாஸுக்கு போனேன். ஏத்தா வரல? நான் அந்த இங்கிலீஷ் டியூஷன் சென்டர் போயிட்டேன். ஏத்தா வரல? ஸ்போக்கன் இங்கிலீஷ் போயிட்டேன். அப்ப ஸ்போக்கன் இங்கிலீஷ் அல்லது இங்கிலீ வேற வேற சப்ஜெக்ட் போகக்கூடிய சமயத்துல அதை விட சிறந்த குர்ஆன் கிளாஸை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். உண்மையா? ஆல்ரெடி நீங்க என்ன செய்றீங்க? ஸ்கூல்ல எயிட் ஹவர் படிக்கிறீங்க. எட்டு மணி நேரம் படிக்கிறோம் நம்ம. எயிட் ஹவர் படிச்சுட்டு அல்லா சிக்ஸ் ஹவர் அதுக்கடுத்து அதுக்கடுத்து வந்த பிறகு நமக்கு டைம் இருக்குது. வீட்டுல உட்காந்து அதை ரெஃபர் அது லேசா புரட்டி பார்த்தாலே வந்துடும். அதையும் அந்த நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு ஓதக்கூடிய சமயத்துல ஓத வராம அப்படி நீ என்ன செஞ்சிரு, அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறதுல பேக் அப்படி பின்னால அவங்க வச்சிருது. இது யாருடைய செயல் இது? இதெல்லாம் ஏன் படிக்கிறோம் சொன்னா ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை தெரிந்து நம்ம தவிர்த்து கொள்றதுக்காக. புரியுதுங்களாமா? நிறைய டைம் இருக்கும். அந்த டயத்துல சும்மா அப்படி உட்கார வச்சுட்டு ஓதக்கூடிய டயத்துலதான் என்ன செய்வோம்னா இன்னொரு வேலையை கொண்டு வருவோம். அப்ப நம்ம என்ன செய்வோம்? ஓத போவோமா, இந்த வேலையை செய்வோமா? அந்த வேலையும் தேவையா இருக்கும். அதை விட சிறந்த ஓதக்கூடிய வேலை. புரியுதுங்களா? தொழுகை தொழுகை ஓதுதல். ஆனா ஷைத்தான் வந்து என்ன செய்வான்னு சொன்னா, இந்த வேலையை நீ செய், மிக சிறந்த குர்ஆன் ஓதக்கூடிய இன்னும் இது போன்ற சிறந்த செயல்களை விட்டு தவிர்த்து கொள் என்று வழிகாட்டுவான், வழிகெடுக்க செய்வான், வழிகெடுப்பான். புரியுதுங்களாமா? பாருங்க, இப்ப இந்த குர்ஆன் இன்னைக்கு கிளாஸ் இருக்குது. நிறைய மாணவர்கள் சொல்லுவாங்க, ஃப்ரைடே ஏத்தா வரல, நாங்க அந்த எங்க நாங்க ஒருத்தவங்களை பார்க்க போயிட்டோம், நாங்க அவங்கள பார்க்க போயிட்டோம், இவங்கள பார்க்க போயிட்டோம். அதை மற்ற நாட்களை பார்க்க போகலாம், இல்ல மற்ற நேரங்களை போகலாம். குர்ஆன் கிளாஸ் வாரத்துல ஃப்ரைடே, சாட்டர்டே, மண்டே, வெனஸ்டே தான் இருக்குது. சாட்டர்டே மார்னிங்ல வந்து ஹிஃபுது கிளாஸ் இருக்குது. இதுதான் ஷெட்யூல்டு. இந்த நேரத்துல நான் குர்ஆன், இதான் அஃதல். குர்ஆன் ஓத விட சிறந்த செயல் உண்டா? இல்ல. எனவே இந்த டயத்தை நான் ஓதத்தான் செய்வேன் அப்படின்னு அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். அதை அதை விட சிறப்பு குறைவான செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செல்வது என்பது சிறந்த செயலை விடக்கூடிய ஒன்று. இது யாரால ஏற்படுத்தப்படக்கூடிய செயல்? யாரால? ஷைத்தானுடைய வழிகெடுக்கக்கூடிய ஒரு நிலையாகும். அதுக்கு அடுத்ததாக ஷைத்தான் எதை நாடுகிறான்னு சொன்னா, இதையெல்லாம் விட்டு தாண்டிட்டா ஒருவர் வந்து நல்லா ஓதுறாரு, மாஷா அல்லாஹ், அவர் வந்து அல்லாஹ் வணங்குகிறார், பெரும் பாவத்தை விட்டு தவிர்த்து கொண்டார், ஷிர்கு இல்ல, பிதஅத் இல்ல, பெரும் பாவம் இல்ல, சிறு பாவம் இல்ல, அதே போல வீண் நேரங்களை வேஸ்ட் ஆக்குறது இல்ல. புரியுதுங்களா? கரெக்டா ஓத வேண்டிய இடத்துல ஓதுறாரு, படிக்க வேண்டிய இடத்துல கரெக்டா படிக்கிறாரு, டயத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு வர்றாரா, ரொம்ப நல்லா இருக்கிறாரா. அடுத்து அவன் செய்யக்கூடிய சூழ்ச்சி என்னன்னா, ம அல்லாஹுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்களில் உள்ள மக்களை இந்த மாதிரியான நல்ல மக்களுக்கு எதிராக தூண்டி விட்டு நல்ல காரியங்களை செய்ய விடாமல் செய்ய ஷைத்தான் என்ன செய்கிறான்? ஏனைய மக்களை தூண்டி விடுகிறான். அல்லாஹுக்கு எதிராக செயல்படக்கூடிய மக்களை தூண்டி விடுகிறான். அவங்க என்ன செய்வாங்க? ஓத ஓத ஓதக்கூடிய அல்லது அல்லாஹ் வணங்கக்கூடிய இபாதத்துகள் செய்யக்கூடிய நிலைகளை செய்ய விடாமல் தடுக்கக்கூடியவர்களாக அல்லது அதை கேலி செய்யக்கூடியவர்களாக, பரிகாசம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கள நம்ம கண்டுகொள்ளக்கூடாது. புரியுதுங்களாமா? ஆஹ் பாரக்கல்லா ஃபீக்கும். சரி, இன்னைக்கு தான் ஏழு விஷயங்களை பார்த்திருக்கோம். அடுத்த விஷயம் இருக்குதா பாருங்க. ஏழு விஷயங்களை பார்த்திருக்கிறோம். ஒண்ணு ஒண்ணா மேலிருந்து வாங்க. ஒன்னாவது என்ன? ஷைத்தான் முதல்ல மனிதனை வழிகெடுப்பதற்கு அவன் செய்யக்கூடிய திட்டம் என்ன? இணை வைப்பு, ஷிர்க். அதிலிருந்து ஒரு அடியான் தப்பித்து விட்டால் அடுத்ததாக அவன் வரக்கூடிய நிலை என்ன? பிதஆவை ஏற்படுத்துறது. அதுக்கு அடுத்ததாக பெரும் பாவங்களை செய்ய வைக்கிறது. அதிலிருந்து ஒரு அடியான் தப்பித்து விட்டால் சிறு பாவங்களுக்கான வழிகளை ஏற்படுத்துறது நாலாவது. ஐந்தாவது, அதிலிருந்து தப்பித்து விட்டால் ஆகமான காரியங்கள்ல அஹ் அல்லாஹு வணங்கக்கூடிய நிலைகளை வீணடிக்கக்கூடிய அளவிற்கு, அதை மறக்கும் அளவிற்கு ஆகமான காரியங்களை நிறைய செய்ய வைக்கிறது. ஆறாவது, அதிலிருந்து தப்பித்து விட்டால் அஹ் சிறந்த செயலை விட்டுட்டு அதை விட சிறப்பு குறைவான செயல்ல செய்ய தூண்டி சிறந்த செயலை செய்ய விடாம அப்படியே தடுக்கிறது. சிறந்த செயலை செய்ய விடாம அப்படியே தடுக்கிறது. அதெல்லாம் யாருடைய சூழ்ச்சி? ஷைத்தானுடைய சூழ்ச்சி. அதை நம்ம விளங்கணும். சிறந்த செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிடுவோம், சொர்க்கத்துல நிறைய பெரிய அந்தஸ்தை நம்ம பெற்று விடலாம். ஆறாவது. ஏழாவது, அதை விட்டு நம்ம தாண்டிட்டோம் சொன்னா அல்லாஹுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்கள் உள்ள தீயவர்களை ஷைத்தான் என்ன செய்யலாம்? எதிராக செயல்பட தூண்டி நன்மை செய்ய விடாம அவங்க தடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.